أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه فمنه الهداية، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال الرسول عليه أفضل الصلاة والسلام: إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. صدق الرسول عليه الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் சர்வலோகங்களையும் படைத்து பரிபாலித்து வருகின்ற நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரியது. அவனை போற்றுகின்றேன், புகழுகின்றேன், அவனிடத்திலேயே உதவியை வேண்டி நிற்கின்றேன், பாவ மன்னிப்பை வேண்டி நிற்கின்றேன், நேர் வழிகாட்டுதலை வேண்டி நிற்கின்றேன். யாருக்கு அல்லாஹு தாலா நேர்வழியை கொடுத்தானோ அவனை வழி தவறச் செய்வது இந்த உலகத்திலே யாராலும் முடியாது. யாருக்கு நேர்வழியை அல்லாஹ் கொடுக்கவில்லையோ அவனுக்கு நேர்வழியை கொடுப்பது இந்த உலகத்திலே யாராலும் முடியாது. அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், இணை இல்லாதவன், துணை இல்லாதவன். அவனை யாரும் பெறவும் இல்லை, அவனிலிருந்து யாரும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு நிகராக இந்த உலகத்திலேயோ பிரபஞ்சத்திலேயோ எந்த ஒன்றுமில்லை என்று உறுதியாக நம்புகின்றேன், உங்களுக்கு மத்தியிலே சான்று பகர்கின்றேன். எங்கள் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய அடிமை, அல்லாஹு தாலாவுடைய தூதர் என்று உறுதியாக நம்பியிருக்கின்றேன், உங்களுக்கு மத்தியிலே சான்று பகர்கின்றேன். புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கில் இங்கு கூடியிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவற்றையெல்லாம் ஏற்று நடக்குமாறு எங்களுக்கு கட்டளை போட்டிருக்கின்றானோ அவற்றையெல்லாம் சம்பூரணமாக ஏற்று வாழ்வதன் மூலமும், எவற்றை விட்டும் விலகி தவிர்ந்து வாழுமாறு எங்களுக்கு தடை போட்டிருக்கின்றானோ அவற்றை விட்டும் எங்களால் முடியுமான அளவு விலகி தவிர்ந்து வாழ்வதன் மூலமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார்படுத்தியிருக்கின்ற நரகிலிருந்து காத்து கொள்ளுங்கள் என்று முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வா இறையுணர்வு இறையச்சத்தை கொண்டு நல்லுபதேசம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக மீண்டும் ஒரு ரமதான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நானும் நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய பல முஸ்லீம்களும் பெற்றோம். இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹு தாலா கேட்டுக்கொண்டதற்கிணங்க நோன்பு நோற்றவர்களாக அல்லாஹு தாலாவுடைய இறையச்சத்தை வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று இரவு நேர தொழுகை என்று வருகின்ற போது கியாமுல் லைலிலே நாங்கள் நின்று வணங்கி திலாவத்துல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய குர்ஆனை அதிகமாக ஓதி அல்லாஹு தாலா நெருங்குவதற்கு நாங்கள் முயன்று வருகின்றோம். அதே போன்று எங்களால் முடியுமான அளவு எங்களுடைய பார்வை, எங்களுடைய எண்ணம், எங்களுடைய உடலால் நல்லமல்கள் செய்து அல்லாஹு தாலா அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனது ஜக்காத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனது சதக்காவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று எனது பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்தவனாக இந்த ரமதான் மாதத்தை நான் கடத்திவிட வேண்டும். இந்த ரமதான் முடிகின்ற நேரத்திலே எனது பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையிலே இந்த ரமதானை நான் கழிக்க வேண்டும் என்ற ஆசையோடும் நாங்கள் அமல் செய்து வருகின்றோம். அல்லாஹு தாலாவிடத்திலே இஸ்திக்பார் செய்து வருகின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலாவிடத்தில் இருக்கக்கூடிய ரிதுவானுல்லா, அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய திருப்தியை எதிர்பார்த்தவர்களாக இந்த நோன்பிலே நாங்கள் பல காரியங்களில் ஈடுபட்டு வருகின்றோம். இப்படி சிறப்பான அமல்களை நாங்கள் செய்து வருகின்ற இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹு தாலா பல சிறப்புகள் மிக்க மாதமாக ஆக்கியிருக்கின்றார். இந்த சிறப்புகளிலே அதி உன்னத சிறப்பில் இருக்கக்கூடியது என்னென்று சொன்னால், இந்த மாதத்திலே தான் அல்லாஹு தாலா முழு மனித சமூகத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய புனிதமிக்க அல் குர்ஆனை எங்களுடைய கரத்திலே அல்லது எங்கள் மனித சமூகத்திற்கு தந்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹுதன் லின்னாஸ் என்று அல்லாஹு தாலா வர்ணிக்கக்கூடிய நேர் வழிகாட்டுதலை அல்லாஹு தாலா தந்துவிட்டு, நான் சொல்லுகின்றபடி நீங்கள் இந்த உலகத்திலே வாழுங்கள், நீங்கள் நினைக்கின்றபடி வாழாதீர்கள் என்று கட்டளையும் இட்டிருக்கின்றார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அல்லாஹு தாலாவுடைய வழிகாட்டுதல் கிடைக்க பெற்ற பிறகு எங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரகல் ஒன்று இருக்கின்றது. அதுதான் எங்களுடைய மனோ இச்சை, ஆசை, எனது விருப்பம், போகின்ற போக்கிலே நான் வாழ்வதா அல்லது அல்லாஹ் சொல்லுகின்ற வழியிலே வாழ்வதா? இந்த ஸ்ட்ரகல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மறுமை நாள் வரை இருக்க போகின்றது, இருக்கின்றது. இந்த ஸ்ட்ரகலிலே, இந்த யுத்தத்திலே, இந்த போட்டியிலே வெல்ல வேண்டியவர்கள் யார் என்று சொன்னால் மனோ இச்சை அல்ல, வெல்ல வேண்டியது அல்லாஹு தாலாவுடைய ஹுதா, நேர்வழி, அதனை பின்பற்றுபவர்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்போதுதான் எனது கொத்துபாவுடைய தலைப்பாக நான் சொல்லவிருப்பது மனோ இச்சையிலிருந்து விடுபட்டு அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு அடிபணிவோம் என்பதுதான் எனது கொத்துபாவுடைய தலைப்பு. ஏன் இதனை நான் தெரிவு செய்தேன் என்று சொன்னால், நோன்பு என்று வருகின்ற போது எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இச்சையை கட்டுப்படுத்துவதுதான் அதிலே முக்கியமான ஒரு பணி. எப்படி நான் சாப்பிடுகின்றேன், உண்ணுகின்றேன், உடலியல் தேவையை பூர்த்தி செய்கின்றேன். அதே போன்று மிருகங்களும் சாப்பிடுகின்றன, மிருகங்களும் உண்கின்றன, மிருகங்களும் உடலியல் தேவையை செய்து கொண்டிருக்கின்றன. எனக்கும் மிருகத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இந்த வேலையை செய்தால் ஒரு வித்தியாசமும் இல்லை. உண்பது போல், உறங்குவது போல், குடிப்பது போல், உடலியல் தேவையை நிறைவேற்றுவது போல் நானும் மிருகமும் செய்து கொண்டிருந்தால் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா எங்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்றான், மிருகங்களைப் போல அல்ல, எனது வழிகாட்டலை பின்பற்றக்கூடிய இச்சையை பின்பற்றாதவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். அது எப்படி? நோன்பு என்றால் என்ன? நாங்கள் உண்பதில்லை, நாங்கள் குடிப்பதில்லை, ஆசை இருக்கின்றது, நாங்கள் உடலியல் தேவையை பூர்த்தி செய்வதில்லை. எங்களுடைய கண் செல்லும் இதை பாரு என்று ஷைத்தானுடைய தூண்டுதல் இருக்கும். காது சொல்லும் இதை கேள் என்று, இனிமையாக இருக்கின்றது என்று. இதையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். உண்மையிலே என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், எங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தி அல்லாஹு தாலா சொன்னபடி வாழ்வதற்கு முயற்சிக்கின்றோம். இதுதான் நோன்பு. சாப்பாடு இருக்கின்றது, பசி வந்தால் தின்போம், ஆனால் இங்கே தின்னவில்லை. குடிப்பதற்கு தாகம், ஆனால் இங்கே குடிக்கவில்லை. அதே போன்று மனிதனுடைய ஆசையை தீர்த்துக் கொள்வதற்கு ஹலாலான முறையிலே கணவனோ மனைவி இருக்கின்றார்கள், ஆனால் நாங்கள் செய்யவில்லை. ஏன்? அல்லாஹு தாலாவுடைய கட்டளை, நீங்கள் கட்டுப்பாடோடு வாழ வேண்டியது. இது ரமதானுடைய நோன்பு.
இந்த பக்குவம் ஏன் என்று சொன்னால், முழு வாழ்க்கையிலும் மனோ இச்சையிலிருந்து விடுபட்டு அல்லாஹு தாலாவுடைய கட்டளைப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பயிற்சி தான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போது குர்ஆன் வசனத்தை பாருங்கள். அல்லாஹு தாலா சூரா பக்கராவிலே 183வது வசனத்திலிருந்து தொடர்ந்து நோன்பை பற்றி சொல்லுகின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். விசுவாசிகளே, உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் தக்வாவை பெற்றுக்கொள்வதற்காக. தக்வா என்று சொல்லுவது என்னவென்று சொன்னால் இறை உணர்வு, இறை அச்சம். அல்லாஹு தஆலா கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் வாழப்போகின்றேன். எனது ஆசைப்படி வாழ்வதல்ல, எனது விருப்பப்படி வாழ்வதல்ல. எனக்கு விருப்பம் இருக்கின்றது, ஆசை இருக்கின்றது, தாகம் பசி இருக்கின்றது, உடல் தேவை இருக்கின்றது.